அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் வக்ரகதியில இருந்தவர் இப்போ மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா, நெகட்டிவா இருக்கா, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மிதுனத்துல வக்ரத்துல இருக்காரு. மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு. வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற அந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு, எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறத இந்த பதிவுல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இப்போது நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி போயிட்டு இருக்கு. நம்முடைய ராசி மேல ஜென்மத்துல சனி டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. குரு பகவான் இப்போதான் வக்ர நிவர்த்தி ஆகி ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்காரு. நான்காம் இடத்துல குரு தன்னுடைய சஞ்சாரத்தை தொடர்றாரு. அடுத்த ஒரு எண்பத்தி மூன்று நாட்கள் குரு வந்து நமக்கு நான்காம் இடத்துல தான் இருக்க போறாரு. வக்ர நிவர்த்தி ஆகிறது நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா கடந்த சில மாதமாவே குரு வக்ரத்துல இருக்கும்போது இந்த ஜென்ம சனியும் இந்த வக்ர குருவும் ஒரு மாதிரி நம்மள ஒரு மாதிரி ரொம்ப குழப்ப நிலையிலேயே வச்சிருந்துச்சு. ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல, ஒரு தெளிவான சிந்தனையோட பயணிக்க முடியல, மனசுல நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு இருந்திருக்கும், அடையாளம் புரியாத கவலை வந்திருக்கும். ஜென்மத்துல இருக்கிற சனியை ஆல்ரெடி நமக்கு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கு. அது கூட சேர்ந்து நம்முடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு இன்னும் கடுமையான ப்ரெஷரை கொடுத்துட்டாரு. எனவே கடந்த சில மாதங்களாகவே கடுமையான மன உளைச்சல், ஒரு தெளிவில்லாத சிந்தனை, மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, தூக்கம் இல்லாத இரவு, எதையோ ஒரு விஷயத்தை யோசிச்சு மைண்ட்ல அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த வக்ர குரு இது நாள் வரைக்கும் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ மார்ச் ஒன்பது குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு மைண்ட்ல இருக்கிற கடுமையான ப்ரெஷர் வந்து மீனத்துக்கு குறையும். இருப்பினும் கம்ப்ளீட்டா குறையுதுன்னு சொல்ல முடியாது. கம்ப்ளீட்டா குறையிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா குரு பயிற்சிக்கு பிறகுதான். குரு வந்து கடகத்துல போய் உச்சமாகி ஜென்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது தான் மைண்ட்ல இருக்கிற கடுமையான அந்த ப்ரெஷரான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் இந்த மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நிறைய ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மைண்டை கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். கடுமையான சிந்தனை குழப்பம்லாம் குறையும். ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல ஒரு தெளிவான வழிகாட்டுதல் பிறரின் மூலமா நமக்கு கிடைக்கும். அதை நம்ம வந்து இந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். தற்போது இருக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து ஒரு சின்ன மாற்றம், ஒரு நிம்மதியான சூழ்நிலை, அதை வந்து இந்த வக்ர நிவர்த்தி குரு நமக்கு டெஃபினட்டா ஏற்படுத்தி கொடுக்கும். குருவுடைய இந்த நேர்கதி சஞ்சாரம் அப்படிங்கிறது நமக்கு ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கு. நம்முடைய ராசிநாதன் ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்காரு. எனவே நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல என்னதான் மென்டலி நிறைய ப்ரெஷர் இருந்தாலுமே புதுசா வண்டி வாங்குறது, புதுசா வாகனம் வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, புதுசா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மேலும் தாயாருடைய ஆதரவு இந்த நேரத்துல அதிகமாக கிடைக்கும். அதை நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். தாய் சார்ந்த விஷயங்கள் இருந்த வருத்தம், கவலை இதெல்லாம் சரியாகும். தாயாருக்கு தேக ஆரோக்கியம் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகும். தாயார் மற்றும் தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டங்களில் சிறப்பாக கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் தாய் வழி உறவுகளோடு ஏதாச்சும் மன வருத்தம் ஏற்பட்டிருந்தாலும் அது இந்த நேரத்துல சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது ஜென்ம சனி நமக்கு வந்து ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி ட்ரிபிளை மாத்தி மாத்தி கொடுக்குது. ஒரு ஸ்டேபிளான ஹெல்த்தை கொடுக்கல. நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஹெல்த்ல நிறைய ட்ரபிள். அதுலயும் வந்து ஒரு ஃபிஃப்டி எபோவ்ல இருக்கிறவங்க, உங்களுடைய ஏஜ் வந்து ஒரு ஐம்பதை தாண்டி இருக்குனாக்கா உறுதியாக தேக ஆரோக்கிய ரீதியா ஒரு மாதிரி பாதிப்புகளை கடந்த காலகட்டம் கொடுத்திருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கான நிவர்த்தி, ஹெல்த் ரீதியா இருக்கிற ட்ரபிளுக்கான ஒரு நிவர்த்தி இந்த நேரத்துல கிடைக்கும். தேக ஆரோக்கியம் அப்படியே மெல்ல மெல்ல இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அது நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஹெல்த்ல இருக்கிற குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய அந்த மருத்துவ செலவு உங்க ஹெல்த்தை கம்ப்ளீட்டா ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன், அந்த பிரச்சனைக்கான நிவர்த்தி அதை வந்து பாசிட்டிவா நமக்கு கிடைச்சிடும். சின்ன சின்ன செலவுகள் மருத்துவம் சார்ந்து வந்து நீங்கும். ஆனா அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உறுதியா உண்டு. கடந்த காலகட்டங்களில் ஹெல்த்ல ட்ரபிள் இருந்திருக்கும். என்னதான் செலவு செஞ்சிருந்தாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட், சரியான ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ அந்த செலவு செய்யறதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டையும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஒரு நல்ல மேன்மையும் நீங்க எதிர்பார்க்கலாம். ஹெல்த் ரீதியா இருக்கிற ட்ரபிள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. எனவே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கம்ப்ளீட்டா உங்க ஹெல்த்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கான ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைச்சிடும். எனவே இந்த மார்ச் ஒன்பதுல இருந்து உங்களுடைய தேக ஆரோக்கியம் மெல்ல மெல்ல இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அதை நான் வந்து நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பார்க்கறது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிற குரு கல்வி சார்ந்த விஷயங்கள் இருந்த தயக்கம், குழப்பத்துக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு ஒரு தெளிவான டைரக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைச்சிரும். மைண்ட்ல இருக்கிற குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். என்ன கோர்ஸ் நம்ம சூஸ் பண்ணி படிக்கணும், எந்த டைரக்ஷன்ல போனா நமக்கு நல்லது அப்படிங்கிற அந்த ஒரு வழிகாட்டுதல் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைச்சிரும். எனவே நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஏற்றம் உண்டு. குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா உங்க சிந்தனையில இருக்கிற கலக்கம், குழப்பம்லாம் ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆயிடும். பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நமக்கு தீர்வு ஆயிடும். எனவே இப்போதைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருப்பாங்க. ஆனா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. கல்வியில எந்த டைரக்ஷன்ல போறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு ஐடியாலஜி தெளிவாக கிடைச்சிரும். மேலும் புதிய மனிதர்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால எதுவுமே நீங்க ஓனா முடிவெடுக்கிறத விட மற்றவங்க கிட்ட ஒரு சின்ன ஒப்பீனியன் கேட்டு முடிவெடுக்கிறது ஒரு பெஸ்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். நீங்க கல்வியில எந்த துறை சார்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த துறையில யார் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்களோ அவங்க கிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது. மற்றபடி கடுமையான சிந்தனை குழப்பம், கல்வியில வந்து நம்ம இதை சூஸ் பண்ணுவோமா, இதை சூஸ் பண்ணுவோமா, இந்த டிகிரி போடலாமா இல்ல இந்த டிகிரி போடலாமா அப்படிங்கிற மாதிரியான அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கிடைச்சிடும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்க ஏதாச்சும் எக்ஸாம் எழுதுறீங்க, அதுல ஒரு நல்ல ஸ்கோர் எதிர்பார்க்கலாம்னா தாராளமா எதிர்பார்க்கலாம். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு ஆல்மோஸ்ட் நம்மளோட நட்சத்திரத்துக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. எனவே நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் வருது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. கல்வி சார்ந்த விஷயங்கள எந்த தடுமாற்றமோ தயக்கமோ இல்ல. ஒரு சில பேரண்ட்ஸுக்கு சில கவலை இருக்கும், என் பையன் வந்து மீனராசி ஸ்டடீஸ்ல வந்து ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்ம சனியை வந்து ஒரு காரணம் காட்டி எல்லாரும் ஒரு வருத்தம் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. கவலையப்பட வேண்டாம். இந்த டைம் பீரியட்ல பெருசா கல்வி சார்ந்த வகையில தொய்வு நிலை எதுவும் இல்லை. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது பாசிட்டிவா தான் இருக்கு. எனவே நம்மளோட ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு டெஃபினட்டா இந்த டைம் வந்து கல்வி சார்ந்த வகையில ஏற்றம் உண்டு. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கும். மார்ச் ஒன்பது வரைக்கும் ஒரு மாதிரி பதட்ட நிலை இருக்கும், தடுமாற்ற நிலை இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்காது, படிக்கிறதெல்லாம் மறந்து போற மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ஒரு மாதிரி ஃபீல்னஸை கொடுக்கும். ஆனா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கம்ப்ளீட்டா இன்டர்சேஞ்ச், எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கல்வி சார்ந்த வகையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஸ்டூடெண்ட்ஸ் டெஃபினட்டா அடைவாங்க. அடுத்தது குரு பகவான் அமரக்கூடிய இடத்தை காட்டிலும் தான் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கூடுதலான வலிமையை கொடுப்பார். அதன் அடிப்படையில குரு நான்காம் இடத்துல அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். எனவே இந்த நேரத்துல நிறைய பயணம் இருக்கும், ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. இடமாற்றம் டெஃபினட்டா உண்டு. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நிறைய பேருக்கு இடமாற்றம் நிகழும். அது கல்வி சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ அல்லது தொழில் சார்ந்தோ அந்த இடமாற்றம் இருக்கலாம். ஒரு மாதிரி பயணம் மாற்றம் இது டெஃபினட்டா உண்டு. அடுத்தது ஏதாச்சும் அப்ராடு பிளான் ஏதாச்சும் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதை இந்த நேரத்துல செயல்படுத்தலாம். எட்டு பன்னெண்டு சுபத்துவமா இருக்கு, குருவுடைய பார்வையில பலமா இருக்கு. எனவே அப்ராடு பிளான் ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அது தாராளமா செயல்படுத்தலாம். அதே மாதிரி உத்தியோகம், தொழில், கல்வி இது சார்ந்த பயணம் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு நிறைய இருக்கும். உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, உத்தியோகத்துல ப்ரமோஷன் ஆகி வேற இடத்துக்கு பயிற்சி ஆகுறது, அதே மாதிரி தொழிலை இடமாற்றம் பண்றது, தொழில ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்றது, அடுத்தது கல்விக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போய் படிக்கிறது, அதுக்கான ஒரு பாசிட்டிவ் சைன் இந்த நேரத்துல பியூட்டிஃபுல்லா இருக்கு. எனவே அந்த ஐடியாலஜி ஏதாச்சும் இருக்குன்னா அதை முயற்சி பண்ணுங்க, அதுல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது தேக ஆரோக்கியத்துல இருக்கிற பிரச்சனை நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். நான்காம் இடமும் சுபத்துவமா பாசிட்டிவா இருக்கு, பாவ கிரகத்துடைய ஆதிக்கத்துல இல்ல. நம்முடைய ராசிநாதன் ஒரே சுபகிரகம், லக்ன கேந்திரத்துக்கும் தசம கேந்திரத்துக்கும் அதிபதியாகப்பட்ட அந்த குரு சதுர் கேந்திரத்துல இருக்காரு. ஸோ இது வந்து டெஃபினட்டா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதுவும் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றது இன்னும் சூப்பர் டூப்பான ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனவே ஹெல்த் ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபினட்டா நீங்க எதிர்பார்க்கலாம். மனசுல இருக்கிற அந்த கவலை கலக்கத்துக்கு டெஃபினட்டா ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைச்சிரும். மனசுல இருக்கிற காயங்கள், மனசுல இருக்கக்கூடிய அந்த வலிகளுக்கு ஒரு நிவாரணத்தை அந்த வக்ர நிவர்த்தி டெஃபினட்டா கொடுக்கும். இப்ப நம்ம நட்சத்திரம் நம்மளுடைய ராசிக்கு பணம் காசுலாம் பெருசா இப்ப எதிர்பார்க்கல யாரும். மனசுல நிம்மதி இருந்தா போதும். மனசுல ஒரு அடையாளம் புரியாத ஒரு மாதிரி ஒரு பெயின் இருக்கு, அந்த பெயினுக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சதுன்னா போதும். எல்லாமே இருக்கு, மனசுல நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரத்துக்கு போயிட்டு இருக்கு. இந்த மன நிம்மதியை நீங்க எப்ப எதிர்பார்க்கலாம்னா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு டெஃபினட்டா எதிர்பார்க்கலாம். மனசுல ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலை, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, நிம்மதியான சூழ்நிலை, இதெல்லாம் இப்போ திரும்ப கிடைச்சிடும். வக்ர நிவர்த்திக்கு பிறகு இது வந்து பாசிட்டிவா நமக்கு மாறிடும். அதே போல அந்த வயிறு சம்பந்தமான உபாதை ஏதாச்சும் இருக்குன்னா அது சரியாகும். கழிவு நீக்க உறுப்புகள், கழிவு நீக்க சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். செரிமான கோளாறு அப்படிங்கிற அந்த பிரச்சனை ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும். சனியோட பார்வை ஏழுல இருக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளை டிஃபால்ட்டா கொடுக்கும். ஆனா குருவுடைய பார்வை எட்டுல இருக்கிறதுனால அதுக்கான சொல்யூஷனையும் சேர்த்தே கொடுத்துரும். அதில் கவலைப்பட வேண்டாம். ஹெல்த் ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. மன நிம்மதி திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக அதை நான் பார்க்கிறேன். எட்டாம் இடத்துல குரு பார்வை சுபத்துவமா இருக்கிறதுனால வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல உங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளா கோர்ட்டு கேஸ்னு ஏதாச்சும் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அதுல ஒரு சாதகமான தீர்ப்பை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பூர்வீகம், பூர்வீக சொத்து இது சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாமே படிப்படியாக நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட ஆரம்பிக்கும். இதுல ஜூன் ஃபர்ஸ்ட்டுக்கு பிறகு, குரு பெயர்ச்சிக்கு பிறகு கம்ப்ளீட்டா சரியாகி எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு, பூர்வீகத்தை பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் பூர்வீகம் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குனாக்கா அதுல ஒரு சின்ன சின்ன சுப மாற்றங்கள், உங்களுக்கு ஃபேவரா மாறக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாம் நீங்க அப்படியே படிப்படியா எதிர்பார்க்கலாம். எனவே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது சமுதாயத்துல நமக்கு ஏற்பட்ட அந்த அழுக்கு, இந்த மனக்கசப்பு, சமுதாயத்துல ஏற்பட்ட கெட்ட பேர், அதுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த நேரத்துல கிடைச்சிடும். நீங்க இழந்த அந்த மதிப்பு மரியாதை உங்களுக்கு திரும்ப இப்ப கிடைச்சிடும். குருடைய பார்வை எட்டுல அவமானம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க இழந்த அந்த உங்களுடைய பெயர் புகழ் உங்களுக்கே திரும்ப கிடைச்சிடும். ஸோ அதுக்கான ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல உண்டு. அடுத்தது எல்ஐசி போன்ற ஏதாச்சும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணிருக்கீங்க, அதே போல ஒரு இழப்புக்கு பிறகு பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர் தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணது திடீர்னு கிளைம் ஆகுறது. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இந்த நேரத்துல ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எட்டாம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் பணவரவு இருக்கும். எல்ஐசியில் ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது இந்த நேரத்துல உங்களுக்கு கிளைம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு மாதிரி பொருளாதார ரீதியா ஒரு ஸ்டேபிள் இல்லாம ஒரு மாதிரி போராடிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த மார்ச் ஒன்பதுக்கு பிறகு எதிர்பாராத விதமா ஒரு திடீர் தனவரவு கிடைக்கும். அது நமக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அதை வந்து நான் அந்த குரு வக்ர நிவர்த்தியில ஒரு பாசிட்டிவா பாக்குறேன்.
அடுத்தது குருவுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல. தொழில் உத்தியோகம் இதுல இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் இப்போ விலக ஆரம்பிக்கும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகுதான் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வக்ர குரு பத்தாம் இடத்தை பார்த்தாலும் சனியோட பார்வையும் பத்துல இருக்கு. அதனால சனியுடைய பார்வை தான் அதிகமான இன்ஃபுளுன்ஸை வந்து பத்தாம் இடத்துல செலுத்தியிருக்கும். எனவே கடந்த சில மாதமாகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான குழப்பத்தையும் பிரச்சனையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு அதிகமா இருந்திருக்கும். மன உளைச்சல் அதிகமா இருந்திருக்கும். குறிப்பா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதி பெருசா இருந்திருக்காது. அந்த வேலையுடைய பலு அதிகமா இருந்திருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல நிறைய குழப்பங்கள் வந்து நீங்க இருக்கும். சக ஊழியர்களோட ஒத்து போகாத அமைப்பு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ மார்ச் ஒன்பதுக்கு பிறகு குருவுடைய அந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துக்கு பிறகு குருவுடைய பார்வை அப்படிங்கிறது பத்தாம் இடத்துல பதியுது. எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய அந்த அன்ஈசியான அந்த சுச்சுவேஷன்லாம் இப்ப நமக்கு ஃபேவரா மாறிடும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அந்த பலு, அந்த சுமை அதெல்லாம் கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பம், சக ஊழியர்களோட ஏற்பட்ட மனஸ்தாபம், வருத்தம் அதெல்லாம் இப்ப நீங்க ஆரம்பிக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டாகும். அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளா ஒரு ப்ரமோஷன், ஒரு சம்பள உயர்வு, ஒரு சின்ன இடமாற்றம், எங்க ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னாக்கா இந்த டைமிங்ல மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அதை நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிரும். ஸோ இடமாற்றம் உண்டு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு தடை தாமதத்தோட கிடைக்கும். சில போட்டிகள் இருக்கு, அந்த போட்டிகளோட உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது நான் வந்து ஒரு உத்தியோகத்துல ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். தொழிலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதமாவே ரொம்ப டல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்போ மார்ச் ஒன்பதுக்கு பிறகு தொழிலில் இருக்கிற அந்த தொய்வு நிலையெல்லாம் அப்படியே நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். தொழிலாம் அப்படியே உங்களுக்கு கம்ப்ளீட்டா சாதகமா மாற ஆரம்பிக்கும். நீங்க ஆல்ரெடி பண்ண அந்த முதலீட்டையாச்சும் ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஸோ அதுக்கு இது வந்து நான் ஃபேவரா பாக்குறேன். பெருசா ப்ராஃபிட் இல்லைனாலும் நீங்க போட்ட முதலையாச்சும் ரிட்டர்ன் எடுத்துடலாம். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு அந்த பாசிட்டிவான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. எனவே தொழில் ரீதியா இருக்கக்கூடிய தடுமாற்றம், தொய்வு நிலை இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறுது. மேலும் மேலும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இப்ப தொழில் சிந்தனை அதிகமா வரும். அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை எல்லாம் நிறைய வரும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கையில ஏதாச்சும் அமௌண்ட் இருக்குனாக்கா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட், குறிப்பா கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது, ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது, இது போன்ற விஷயங்கள்ல சேஃபான இன்வெஸ்ட்மெண்டா பார்த்து பண்ணிக்கோங்க. அதுவே நீங்க ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா ஜென்ம சனி நடக்கிறதுனால டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சரியா ப்ராப்பரா பார்த்து நல்லா விசாரிச்சு வாங்குறது நல்லது. இல்லைன்னா வந்து அந்த டாக்குமெண்ட் இஷ்யூஸ், இந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த பிரச்சனை, இதுல எல்லாம் ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை இழுத்து விட்டுருது. அதனால இந்த டைமிங்ல எதுல நீங்க காலை விட்டாலும் கொஞ்சம் சூதானமா கவனமா இது பண்ணா சரியா இருக்குமான்னு ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிச்சு உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒரு மனிதர்கிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் வாங்கி நீங்க செயல்படுறது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். தொழில இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, தொழில புதுசா இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமானாக்கா அவசரம் காட்ட வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிறத நகர்த்துங்க. பிசினஸ்ல மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஜூன் ஃபர்ஸ்ட்டுக்கு பிறகு, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் நீங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் மேக்கு மேல நீங்க இன்வெஸ்ட் பண்றது நல்லது. அது வரைக்கும் பொறுமை காக்கிறது ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். எனவே பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு பெருசா ஃபேவரா இல்ல. ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த போட்ட முதல்ல ரிட்டர்ன் எடுத்துடலாம். அதுக்கு பாசிட்டிவா இருக்கு.
அடுத்தது குரு பகவானுடைய பார்வை பனிரெண்டாம் இடத்துல. பனிரெண்டாம் இடத்துல ஆல்ரெடி ராகு. பன்னெண்டுல இருக்கிற ராகு விரயத்தை கடுமையா கொடுப்பாரு. கையில பணமே தங்காது, வர பணம் அப்படியே செலவாயிட்டே இருக்கும். ஆசைகளை பிரம்மாண்டப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. ஒரு பொருள் வாங்க போனா அந்த இடத்துல வாங்க போன பொருளை விட்டுட்டு வேற என்னென்னமோ வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி இந்த எக்ஸ்பென்சஸை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த பன்னெண்டுல இருக்கிற ராகு. ஆசையை தூண்டி மோசம் பண்ணிடும். குரு பார்வையில இந்த ராகு வருவாரு. இப்ப மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய செலவு எல்லாமே வந்து ஒரு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். தண்ட விரைய செலவுகள்லாம் குறையும். சுப விரைய செலவு அதிகரிக்கும். கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, நீங்க ரொம்ப நாளா எதை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை சிம்பிளா ஸ்டார்ட் பண்றது நல்லது. பன்னெண்டுல இருக்கிற ராகு ஒரு மாதிரி ஆசையை தூண்டி ஒரு மாதிரி சுழல்ல மாட்ட விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அதுல சேஃபா ஜேர்னி பண்றது ரொம்ப நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருக்கிற கேது, இதை வந்து எந்த சுபகிரகமும் தொடர்பு கொள்ளல, குருவுடைய பார்வையெல்லாம் இல்ல. ஆறுல இருக்கிற கேது என்ன பண்ணுனா கடனை உருவாக்கி கடனை அளிக்கும். கடன் சிந்தனையை கடுமையா கொடுக்கும். கடன் வாங்கி இந்த மாற்றம் பண்ணுவோமா, கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை கொடுக்கும். மேலும் கடந்த காலகட்டங்களில் நிறைய பேர் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளி இருக்கும். கடன் வா உருவாகும், ஆனா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். கடன் வாங்கி சுப மாற்றமா பண்ணிக்குங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கடன் வாங்கினாலும் அதை ஏதாச்சும் சுப மாற்றமா பண்ணிக்கிறது நல்லது. கடன் உருவாகும், ஆனா அந்த கடனை திரும்ப கட்டிடுவீங்க. அதே சமயத்துல இந்த நேரத்துல எதுலையும் பெருசா அகலக்கால் வச்சு பெரிய சூழல்ல போய் மாட்டிக்காம இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும். நிறைய பேருக்கு கடன் தொந்தரவு வந்து நீங்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு சிலர் கடன் கொடுத்து மாட்டிப்பாங்க, ஒரு சிலர் கடன் வாங்கி மாட்டிப்பாங்க. ஆனா மாற்றுறது உறுதி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதை நீங்க எப்படி மாட்ட போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அது அமையும். எனவே பண உதவி யாருக்கும் அதிகமாகவும் பண்ணிடாதீங்க. கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கொடுத்துட்டு நம்ம பணத்தை திரும்ப கேட்டோம்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிறைந்த ஒரு காலகட்டம் இது. அதுல கொடுக்கறப்பையும் விழிப்புணர்வா இருங்க, வாங்குறப்பையும் விழிப்புணர்வா இருங்க. அதிக வட்டிக்கு போய் பணம் வாங்கிறது, அவசரத்துல அதிகமான கடனை வாங்கிறது, ஒரு பிளானிங் இல்லாம கடன் சூழல்ல போய் மாட்டிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு ஒரு தெளிவான முடிவெடுத்து செயல்படுறது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். பொருளாதாரம், கொடுத்தல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் கொஞ்சம் செக் இருக்கு. பொருளாதார தட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு செலவு அதிகரிக்கும், ஆனா செய்யற செலவுலாம் சுபவிரய செலவா இருக்கும். உங்களுடைய தேவைகள், எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம்லாம் கிடைச்சிடும். புதுசா வண்டி, வாகனம், உங்களுடைய மொபைல் போன் மாத்துறது, எலக்ட்ரானிக்கல் கேஜெட் ஏதாச்சும் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, கணினி ஏதாச்சும் வாங்குறது, உங்களுக்கு தேவையான அந்த சாதனங்களை வாங்குறது, ஸோ அதுக்கெல்லாம் இது ஃபேவரா இருக்கு. பன்னெண்டுல இருக்கிற ராகுவை அந்த குரு பகவான் பார்த்து செய்யக்கூடிய செலவை சுப விரயமா, நல்ல விரய செலவா, நமக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு செலவாக மாத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த நேரத்துல கால் பாதங்கள்ல அடிபடாம பாத்துக்கோங்க. கால் பகுதி, கால் பாதம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதுல சற்று கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி எதுவும் பெரிய அளவுல மைனஸ் எல்லாம் இல்லை.
அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி பார்வை, சுபகிரகம் எதுவும் ஏழாம் இடத்தை பார்க்கல. எனவே திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி தடுமாற்றம், குழப்பம், ஒரு முடிவு எடுக்க முடியல, திருமண முயற்சி தள்ளி தள்ளி போதே அப்படிங்கிற மாதிரியான வருத்தம் இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இப்ப குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் ரொம்ப அதிகமான ஒரு பாசிட்டிவான அமைப்பு இல்லை. ஜூன் ஒன்னுக்கு பிறகுதான் திருமண முயற்சியில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அன்ஈஸியா தான் இருக்கு. முயற்சி பண்ணுங்க, தடைப்படுது தாமதப்படுன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த டைம் அப்படிதான் இருக்கும். தாமதத்தோட தடை தாமதத்தோட ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கிடைக்கும். அதே மாதிரி திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி மன உளைச்சல் அதிகமா கொடுத்துருது. இந்த டைமிங்ல நீங்க திருமண முயற்சி பண்ணி நிச்சயதார்த்தம் பண்ணி அதை திருமணமா கன்வெர்ட் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவீங்க. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, உங்களுக்கு எது பண்றதுனே புரியாது, எதை கேட்கறதுனே புரியாது. எனவே இந்த டைமிங்கை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் நல்லது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமண முயற்சிகளை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு மென்டலி ப்ரெஷர் இல்லாம ஒரு மகிழ்ச்சியா நிம்மதியா அதை அந்த அந்த திருமண நிகழ்வை நீங்க வந்து ஒரு திருப்தியா நீங்க அந்த திருமண நிகழ்வை முடிச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு முயற்சி பண்ணுங்க. திருமணம், திருமணம் சார்ந்த விஷயம், அந்த முடிவு, நிச்சயதார்த்தம், திருமண டேட்டை ஃபிக்ஸ் பண்றது இதெல்லாம் ஜூனுக்கு பிறகு வச்சுக்கிறது நல்லது. அடுத்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒரு இக்கனாவை இந்த சனி பார்வை கண்டிப்பா கொடுத்துருது. ஒண்ணு வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி போராட்ட அமைப்பை கொடுத்துருது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை ஒரு மாதிரி மன வருத்தங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. எனவே கொஞ்சம் அவேர்னஸா தான் இருக்கணும். திருமணமாகி ஒரு சிலர் வந்து வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு பயணிப்பாங்க. ஒன்று தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ இருவரும் பிரிந்து ஆளாளுக்கு ஒரு திசையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துது. அப்படி இல்லைன்னா ஒன்னா இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி போராட்டமான சூழ்நிலை அல்லது வாழ்க்கை துணையோட தேக ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள சில பாதிப்பு இதை ஏற்படுத்தி நீக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த டைமிங்ல வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம்னு சொல்லிட்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. எனவே திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி இதெல்லாம் சற்று கவனம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கணும். அவசர முடிவு, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறது, கோபத்துல முடிவெடுக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பொறுமையை கடைபிடித்தாலே மன வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஏற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா அந்த நேரத்துல கிடைக்கும். அடுத்தது பெண்கள், இல்லத்தரசிகளுக்கு நம்ம பார்க்கும்போது கடுமையான அந்த மன உளைச்சல்லாம் இப்போ நீங்கும். பெண்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கிடைக்கும். ஒரு நிம்மதியான சூழ்நிலை கிடைக்கும். மைண்ட்ல இருக்கிற கடுமையான ப்ரெஷர்லாம் குறைய ஆரம்பிக்கும். இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா பார்க்குறேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க ஏதாச்சும் கோல்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இப்போ நீங்க வாங்கலாம். தங்க அணிகலன்கள் அடகுல இருக்குன்னா அதை மீட் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பெண்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இதெல்லாம் அந்த நேரத்தில் வாங்கி வச்சு அழகு பார்ப்பீங்க. ஸோ அதுக்கும் இது வந்து ஃபேவரா இருக்கு. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஸோ அதெல்லாம் பாசிட்டிவாகவே இருக்கு. அதுலேயும் ஜூன் ஃபர்ஸ்ட்ல டெஃபினட்டா நிறைய பேருக்கு புத்திர பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ற ஒரு நல்ல செய்தி கிடைக்கல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. தாராளமா முயற்சி பண்ணலாம். அந்த ப்ராசஸை போய் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுப செய்தி கிடைச்சிரும். அதை நான் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். ஓவராலா அந்த குரு வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் எதுவும் பெருசா நெகட்டிவா எனக்கு தெரியல. ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா தான் வருது. இந்த கொடுத்தல் வாங்கல், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மட்டும் சற்று கவனமா இருந்துக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமான முடிவு எடுக்கிறது, முக்கியமான மாற்றம் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நீங்க பிளான் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு தெளிவான சிந்தனை கிடைக்கும். அந்த டைமிங்ல நீங்க ஒரு தெளிவான முடிவெடுத்து உங்களுடைய ப்ராசஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் சற்று கவனமா இருக்கும். மற்றபடி மற்ற அனைத்து விஷயமும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. முக்கியமா இந்த குரு வக்ர நிவர்த்தியில மன நிம்மதி அப்படிங்கிறது பெருக ஆரம்பிக்கும். மனசுல இருக்கிற கலக்கம், கவலை, வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். மேலும் இந்த நேரத்துல உணவு தானம் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுலயும் நீங்களே சமைச்சு ரோட்டோரத்துல ரொம்ப பசியோட இருக்கிற மனிதர்களை தேடி கண்டுபிடிச்சு போய் உணவு தானம் பண்ணுங்க. தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்சா தினமும் காலையில கோவில் போயிட்டு இறைவனை வந்து மனமுருகி வழிபட்டுட்டு இந்த கொடி கம்பம் அப்படின்னு சொல்லுவோம், கோவில் வாசல்ல இருக்கும், அந்த இடத்துல அப்படியே கம்ப்ளீட்டா அப்படியே சிலண்டர் ஆயிடணும். நமஸ்காரம் பண்ணும்போது நல்லா தரையோட உங்களுடைய உடல் நல்லா படணும். பட்டு அந்த இறைவனை நீங்க வழிபடும் பொழுது அந்த தலை வந்து உங்களுக்கு தரையோட அப்படியே போய் ஒன்னா உரசணும். அந்த தலை வந்து தரையில வந்து படணும். அப்படி பட்டு மனமுருகி நீங்க வழிபடும் பொழுது டெஃபினட்டா அந்த ஏழரை சனியுடைய தாக்கம்லாம் குறையும். சிந்தனை குழப்பம் கம்ப்ளீட்டா குறையும். மன நிம்மதி அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க. பிளஸ் வந்து உணவு தானம் அதிகமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு பத்து பேருக்கு உங்களால முடிஞ்ச உதவி ஏதாச்சும் உணவு தானம் பண்றது ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை பெற்று.